ஆதி குருவாகிய Dakshinamurthy இந்திய சமூகம் உலக நாடுகளுக்கு பிறகெடுத்துச் செல்லும் வழிகாட்டியாகும். இந்த தன்மைக்கு அடிப்படையான காரணம் குருவின் மகத்துவம் என்பதே உண்மை. மனிதனின் ஷோடச பதினாறு சம்ஸ்காரங்கள் முற்றுமுழப்பதற்கு குரு முக்கியமான பங்காற்றுகிறார். அறியாமை என்னும் இருளை அகற்றிச் ஞான ஒளியை பரப்பும் குருவை நம்முடைய பாரம்பரிய நூல்கள் நேரடி தெய்வமாக போற்றுகின்றன. டோட் ஆலயம் கருணாலயம் என கீர்த்திக்கப்பட்ட ஆதிகுரு Dakshinamurthy குரு வழிபாட்டை உயர்வாக கொண்டு வரும் பல சன்மார்க்க முனிவர்களால் பெருமைப்படுத்தப்பட்டார். குருவின் மகத்துவம் ஒரு மனிதனின் வாழ்வில் ஒழுக்கம் மற்றும் பண்புகளை வளர்த்துத் தரும் பெரும் பொறுப்பு குருவுக்கே உரியது. மனித சமுதாயத்திற்குள் நல்ல வழிகள் விதைத்து உயர்ந்த தர்ம மார்க்கங்களை உருவாக்கும் பணியில் குருவின் பங்கை குறித்து பேச முடியாது. முதல் குரு தாய். ஒரு மனிதனுக்கு முதன் முதலாக கற்றுக் கொடுப்பவர் அவன் தாயே. ஆனால் அவனது அறிவை மேம்படுத்தி உயர் இலக்குகளுக்கு வழிகாட்டுபவர் குரு. டோட் அறிவு இல்லாத வாழ்க்கை பயனில்லாத நிலம் போல் ஆகும். அன்றைய காலம் முதல் இன்று வரை Dakshinamurthy அனைவருக்கும் ஆதி குருவாகவும் ஞான தாயராகவும் போற்றப்படுகிறார். டோட் குரவே சர்வலோகானாம் பிஷ்ஜே பவரோகிணாம் நிதையே சர்வ வித்யானாம் தட்சிணாமூர்த்தியே நம. குருவின் துணை எப்போதும் தேவை. குருவின் அருளால் மட்டுமே மகா ஞானம் பெற முடியும். டோட் பூர்வ தத்தேஷு யா வித்யா என்பது போல் பிறவி புண்ணியத்தால் ஒருவன் நல்ல குருவை பெற முடியும். குருமூர்த்திம் சிதாகாசம் சச்சிதானந்த விக்கிரகம் நிர்விகல்பம் நிராபாதம் தத்தமானந்த மாரையே Dakshinamurthy மந்திரம். ஓம் நமோ தட்சிணாமூர்த்தையே நம. மௌன வியாக்கியா பகடித பரபிரம்ம தத்துவம் யுவானம் வர்ஷிஷ்டாந்தேவச துஷிகணேராவிரதம் பிரம்மனிஷ்டை ஆசாரியந்திரம் கரகலித சின்முத்திரமானந்த மூர்த்திம் ஸ்வாத்மராமம் முதிதவதனம் Dakshinamurthy மீடே வடவிருட்சிய சமீபை பூமிபாகே நிஷண்ணம் சகல முனிஜனானாம் ஞான தாதாரமாராத் திரிபுவன குருமீசம் Dakshinamurthy தேவம் ஜன் மரணத்துக்குச் செய்த தக்ஷம் நமாமி. ஓம் சேய தட்சிணாமூர்த்தையே நமஹ.